இந்திய பெருங்கடல் பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட கிராமங்களை சுனாமி தயார் நிலையில் கொண்டுவர இந்தியா நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த திட்டம் நிறைவேறினால், இந்திய பெருங்கடல் பகுதியில் அதிக எண்ணிக்கையிலான சுனாமி கிராமங்களைக் கொண்ட முதல் நாடாக இந்தியா உருவாகும். சுனாமி ரெடி என்பது மக்களின் பங்கேற்புடன் செயல்படும் ஒரு தன்னார்வ அடிப்படையிலான சமூக திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் பொதுமக்கள், சமூகத் தலைவர்கள், உள்ளூர் மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை அமைப்புகள் இணைந்து சுனாமி தயார்நிலையை மேம்படுத்துகின்றன. சுனாமி தயார்நிலை கிராமமாக அங்கீகாரம் பெற சுனாமி பற்றிய விழிப்புணர்வு, பேரிடர் அபாய வரைபடங்கள், பொதுமக்கள் வெளியேறும் வழி வரைபடங்கள், 24 மணி நேர எச்சரிக்கை அமைப்புகள் மற்றும் மோக் ட்ரில் பயிற்சிகளில் மக்கள் பங்கேற்பு போன்றவை கட்டாயமாக இருக்க வேண்டும். இந்த அங்கீகாரம் யுனெஸ்கோ மூலம் வழங்கப்படுகிறது. தற்போது இந்தியாவின் ஆறு மாவட்டங்களில் உள்ள 24 கடலோர கிராமங்கள் ஏற்கனவே சுனாமி ரெடி சான்றிதழை பெற்றுள்ளன. இதனுடன் ஒடிசா மாநிலத்தில் மட்டும் மேலும் 72 கிராமங்களை இந்த பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சியின் மூலம் இந்தியாவின் கடலோர மக்களின் பாதுகாப்பு மட்டுமல்லாமல், பேரிடர் நேரங்களில் உயிரிழப்புகளை குறைக்கும் முக்கிய முன்னேற்றமாக இது பார்க்கப்படுகிறது.